சற்றுமுன் திமுகவுக்கு தாவிய விஜய பிரபாகரன் அதிர்ச்சியில் உறைந்த அதிமுகவினர், என்ன காரணம் தெரியுமா? அதாவது நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை கடந்த ஜூன் நான்காம் தேதி நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கையின் இறுதியில் தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவே நாற்பது இடங்களையும் கைப்பற்றி பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. அதிமுக மற்றும் பாஜக ஒரு இடங்களை கூட கைப்பற்றாமல் டெபாசிட் இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டது. இப்படி பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தற்போது விருதுநகர் தொகுதி அனைவரும் பார்க்கக்கூடிய தொகுதியாக மாறிவிட்டது. ஏனென்றால் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மறைவிற்கு பிறகு அவரது மகனான விஜய பிரபாகரன் அங்கு அதிமுக கூட்டணியில் இருந்து போட்டியிடுகிறார். மேலும் பாஜக சார்பாக ராதிகா சரத்குமாரும் congress கட்சி சார்பாக மாணிக்கம் தாகூரும் போட்டியிடுகின்றனர். இதனால் அது நட்சத்திர தொகுதியாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு பிறகு விஜய பிரபாகரன் முதல் முறையாக தேர்தல் களத்தில் இறங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பரங்குன்றம், திருமங்கலம், விருதுநகர், சாத்தூர், சிவகாசி, அருப்புக்கோட்டை ஆகிய ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கிய விருதுநகர் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணிக்கு ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியில் தொடங்கியது. இத்தொகுதியில் எழுபது புள்ளி மூணு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகி பத்தொன்பது இருபத்தி நான்கு சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. ஏழாவது சுற்று வாக்கு எண்ணிக்கை வரை விஜய பிரபாகரன் தொடர்ந்து முன்னிலையில் இருந்ததால் அதிமுக மற்றும் தேமுதிக கட்சி நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் சுவரொட்டிகளை ஒட்டியும் கொண்டாடத் தொடங்கினர். இருப்பினும் தாகூர் எட்டாவது சுற்றில் வெறும் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் விஜய பிரபாகரனை தோற்கடித்து வெற்றி பெற்றார். தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதிலிருந்து ஒப்பீட்டளவில் நீண்ட நாட்களாக அதிமுக மீது அதிக நம்பிக்கையுடன் இருந்த ஒரே தொகுதி விருதுநகர் தொகுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் பாஜகவின் ராதிகா சரத்குமார் அரசியலில் தனக்கென ஒரு இடத்தை நிறுவ தவறிவிட்டார். அவர் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒரு வாக்குகள் மட்டுமே பெற முடிந்தது. விஜய பிரபாகரன் பெற்ற வாக்குகளில் ஐம்பது சதவீதத்தை கூட ராதிகாவால் பெற முடியவில்லை. இந்த நிலையில் தற்போது தேமுதிக தலைவரான விஜய பிரபாகரன் இவ்வளவு வாக்குகள் பெற்றும் தோல்வியுற்றது தேமுதிக தொண்டர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி விஜய பிரபாகரன் தோற்றதற்கு அதிமுக கூட்டணியே காரணம் என்றும் கூறியுள்ளனர். ஏனென்றால் அதிமுக பல வகையாக பிளவுபட்டு விட்டது. இதனிடையில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டதுதான் இந்த தோல்விக்கு காரணம் என்று தேமுதிக தொண்டர்களும் அவருடைய உறுப்பினர்களும் கூறி வருகின்றனர். இதனால் தற்போது விஜய பிரபாகரன் முதல்வர் ஸ்டாலினை அழைத்து தற்போது திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது.
இதனிடையில் நேற்று இரவு முதல்வர் ஸ்டாலினுக்கு விஜய பிரபாகரன் போன் செய்து இது தொடர்பாக பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி தற்போது அதிமுகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.